இந்திய திருநாட்டினுடைய பெருமையை உலகளவிலே நிலைநாட்டவும் மீண்டும் பாரத பிரதமராக மோடி வர வேண்டும் என்ற அடிப்படையிலேயும் தென் தமிழகத்தினுடைய குரல் நாடாளுமன்றத்திலே வலுவாக ஒலித்திட வேண்டும் என்ற அடிப்படையிலேயும் தூத்துக்குடியிலே தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்ற அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும், தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலே இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகின்ற எனக்கும், அதே போல திருநெல்வேலி ராமநாதபுரத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கும் விருதுநகரிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கும் ஆதரவு தேடி இங்கே பிரச்சாரம் செய்ய வந்திருக்கின்ற பாரத பிரதமர் மோடி அவருடைய வலதுகரமாகவும் இரும்பு மனிதராக இருக்கின்ற அமித்ஷா அவர்களே, இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களே, ஏனைய அனைத்து கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளே, பல்லாயிரக்கணக்கிலே திரண்டிருக்கக்கூடிய நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அன்புள்ள கொண்ட பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல தென் தமிழகத்தினுடைய குரல் நாடாளுமன்றத்திலே வலுவாக ஒலித்தன. இந்தியாவினுடைய பாதுகாப்பை உறுதி செய்திட, ஊழலற்ற ஆட்சியை, நேர்மையான ஆட்சியை இந்தியாவிலே தந்திட பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் இந்திய திருநாட்டிலே பிரதமராக வர வேண்டும் என்று சொன்னால் நாமெல்லாம் ஒன்று திரண்டு தாமரை சின்னத்துக்கும் இரட்டை சின்னத்துக்கும் அதே போல முரசு சின்னத்துக்கும் மாம்பழ சின்னத்திற்கும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு குறுகிய நேரம் இருக்கின்ற காரணத்தினாலே உங்கள் அனைவரையும் நேரடியாக பிரச்சாரத்துக்கு வருகின்ற சந்திப்போம். இங்கே தூத்துக்குடியிலே அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தேவேந்திர சொந்தங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக வாக்களித்திட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். விழாத்திருமணத்திலே அன்பு சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகிறார். அன்பு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஓபிஎஸ் அவருடைய ஆட்சி மீண்டும் தொடர்ந்திடவும் வலுவாக இருந்திடவும் 2021 மீண்டும் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை மலர்ந்திடவும் நீங்கள் அங்கே இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி வாய்ப்பை தேடித்தார்கள் என்று அன்புடன் கேட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.